Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெடிமேடாக ஒரு ஆரி ப்ளவுஸ்க்கு மெட்டீரியல் கிடச்சா அதை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நினச்சிருப்பீங்க ரெடிமேடாக கிடைக்கிற கிளாத் வந்து ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் சைஸுக்கெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு மென்ஷனில் வந்து மெஷர்மெண்ட் வச்சு அழகாக வரைஞ்சி அவங்க நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. அதை உங்கள் கழுத்து இறக்கத்துக்கும் கழுத்து வீதிக்கும் கணக்காக எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு ப்ரைடலோட ப்ளவுஸ், ஒரு கல்யாண பெண்ணோட ப்ளவுஸ். ஸோ நெக்ஸ்ட் மந்த் அவங்களுக்கு மேரேஜ் இருக்குது, எங்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி பெஸ்ட்டாக பண்ணணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆரி ஒர்க் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து யூடியூப்பில் ஃப்ரீயாகவே வீடியோ போடுறேன். நீங்கள் அதை பார்த்து திங்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தென் வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு வந்து நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா, களியக்காவிளை சைடு, மார்த்தாண்டம் சைடு இருக்கிறவங்க வீட்டில் வந்து வேணாலும் படிக்கலாம், வந்து படிக்கிறாங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது ஒரு ப்ரைடலோட ப்ளவுஸ் தான், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் கொடுத்துருக்க ஆரி ஒர்க் பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டால் போடுற மாதிரி எதுவும் கிடையாது. ஸ்லீவுக்கு ஒரு சைடு வந்து கொஞ்சோண்டு ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க, இடையில எந்த ஒர்க்குமே கிடையாது. நான் வந்து குட்டியாக புட்டாஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். தென் பார்த்திங்கன்னா பேக் கழுத்துக்கு நல்லா பக்காவாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃப்ரண்ட் கழுத்துக்கு எந்த ஒர்க்குமே கிடையாது. ஸோ இதே மாதிரி நான் ஃப்ரெண்டுக்கு எப்படி இதே ஒர்க்கை எப்படி ட்ரேஸ் பண்ணினேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். கழுத்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த வீதி வந்து 6 இன்ச்சு இருக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து 5 இன்ச்சு தான் இருக்கணும், 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நீளம் ஓகே தான், பட் வந்து இதில் நிறைய ஸ்டோன்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு லைன் தான் செயின் ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. தென் பார்த்திங்கன்னா நீங்கள் சூம் பண்ணி பார்க்குறப்ப தெரியும் பார்த்தீங்களா, ஒரே ஒரு லைன் தான் செயின் ஸ்டிச் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ அதை ஸ்டிச் பண்ணுறப்போ கண்டிப்பாக நீடில் ஓடிய சான்ஸ் உண்டு. அப்போ அதில் வந்து 4 லைனாவது நம்ம செயின் ஸ்டிச் கொடுக்கணும். தென் பார்த்திங்கன்னா சுகர் பீட் எதுவும் ஸ்டிச் பண்ணலை. எல்லாத்துலேயுமே அவங்க ஸ்டோன் செயின் ஒட்டியிருக்காங்க, பால் செயின் ஒட்டியிருக்காங்க. ஸோ இது எவ்வளவு நாள் இருக்கும்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் அவங்க கொண்டு வந்து தந்தாங்க, அதை நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஃப்ரண்ட் கழுத்து வந்து நான் லைனிங் கிளாத்தில் தான் மார்க் பண்ணி எடுத்தேன். உங்களுக்கும் இது மாதிரி கட் பண்ணுறதுக்கு தெரியாது, மார்க் பண்ண தெரியாது அப்படின்னா உங்கள் டெய்லர்கிட்ட lining cloth or paper cutting கூட நீங்கள் கேட்டு ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண கொடுக்கலாம். இப்போ நான் அழகாக வந்து வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்துக்கு அளவுக்கு வரைஞ்சிட்டு உள்ளாடி ஒரு 1/4 இன்ச்சுக்கு கழுத்து மார்க் பண்ணணும். ஷோல்டர் சைடு இது மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறப்போ கரெக்டாக வந்துருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் நம்ம இதை ஃபிட் பண்ணி எடுக்கலாம். ஃப்ரேமில் டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. இந்த கிளாத் வந்து நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. சிலதெல்லாம் நம்ம இப்படி ஃப்ரேமில் இழுக்கும் போதே வலிஞ்சு வரும் ஒரு மாதிரி.
த்ரெட்டு வந்து பிரிஞ்சு தெரியும். இது வந்து நல்ல கிளாத்து தான். ஸோ நான் நிறைய வாட்டி வந்து இழுத்தேன், ஆனால் எதுவுமே ஆகலை ஃப்ரேமில் இருந்து. அப்புறமா ஃப்ரேமில் இந்த ஸ்க்ரூவையும் வந்து டைட் பண்ணிக்கோங்க. அப்போ கிளாத் வந்து இது சில்க் பார்த்தீங்களா, பட்டு இல்லை, அப்போது நம்ம இழுக்க இழுக்க அது லூஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். லூஸ் ஆகி போயிட்டு இருக்கனால நம்ம இழுத்து டைட் பண்ணி வைக்கணும். இப்போ இதை எப்படி ட்ரேஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கே ஒருத்தங்க சொல்லி தந்தது தான். ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. இதில் வந்து பேப்பர் காப்பி அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, ட்ரேஸ் பண்ணுற ஆப் தான். நம்ம ட்ரேசிங் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த பிக்சர் வேணுமோ அந்த பிக்சரை நான் வந்து பேக் சைடுக்கு கரெக்டாக அந்த ஃப்ரண்ட்டுக்கு வாரது மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்க பிக்சரை வந்து கரெக்டாக எடுத்திருக்கேன், ஃபோட்டோ எடுத்தேன். இப்போ இது வரைகிறதுக்கு தெரியவே இல்லை, ஏன்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க் பார்த்தீங்களா, அதனால் எனக்கு உள்ளாடி வச்சப்போ தெரியலை பார்த்தீங்களா, லைட்டு வெளிச்சத்துலேயும் தெரியலை, கொஞ்சம் ஷேடோ விழுந்த இடத்துல தெரியுது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ரூமில் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கு எப்போ போச்சுன்னா நைட்டு ஒரு 11 o'clock போல் தான் போயிட்டுருந்து. ஸோ லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பக்காவாக வரைஞ்சேன். ஸோ நமக்கான தேவைகளை நம்ம தான் பூர்த்தி செய்யணும், அந்த ஐடியாவை நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து வரைஞ்சி எடுத்தாச்சு. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் இந்த கலரில் எனக்கிட்ட திலகம் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுவும் ஈஸியாக போயிட்டு, இல்லைன்னா நான் கடையில் போய் ஒரு 5 ஸ்டோனுக்கு ஒரு கவர் வாங்கியிருக்கணும். இப்போது B7000 clue போட்டு ஒட்டினா போதும். நான் ஃபஸ்ட்டு ஒட்டி நல்லா காயணும். ஏன்னா B7000 clue ஆரி நீடில் பட்டால் நீடில் கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டிச்சு ஒழுங்காக வரவே செய்யாது. இப்போது 4 லைன் 4 லைனில் நான் வந்து செயின் ஸ்டிச் போட்டு எடுத்தேன். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற அந்த பீட்ஸ் வந்து அடி வாங்காமல் இருக்கும், கழுத்துக்கு நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். அப்புறமா பேக் கழுத்துக்கு நல்ல பெருசாக வீதிக்கு வந்து அவங்க ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. நான் அப்படி ஸ்டிச் பண்ணலை, ஏன்னா அவங்களோட ஷோல்டர் சைஸ் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு தான் இருந்துச்சு. ஸோ 2 இன்ச்சுக்கு உள்ளாடி இந்த ஒர்க் வாரது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, சாரி 2.5 இன்ச்சு தான் இருந்துச்சு. ஸோ 2.5 இன்ச்சுக்கு உள்ளாடி இந்த ஒர்க் வரணும்னு சொல்லிட்டு தான் நான் ஓரளவுக்கு எனக்கு அதில் அந்த பேக் கழுத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒர்க் பண்ணி எடுத்தேன். தென் நான் வரைஞ்சிருக்கிற இடத்துல எல்லாமே குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் தான் போட்டேன். ஆரி ஒர்க்கை பொறுத்த அளவில் நிறைய ஒர்க்கு வந்து இருக்குது. பட் இருந்தாலும் பேசிக்காக நீங்கள் செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே போதும், சூப்பராக ஒர்க் பண்ணலாம், ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணலாம். இப்போது தென் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து A1 ஜரி தான். இது வந்து நல்ல த்ரெட்டு மாதிரி, நார்மல் த்ரெட்டு மாதிரி பிடிச்சி இழுத்தா கட்டாகி வரும், அப்படி ஒரு த்ரெட்டு தான் எடுத்திருந்தேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. தென் பார்த்திங்கன்னா நான் திலகம் ஷேப்பு ஸ்டோன் ஒட்டிட்டு அதை சுற்றி வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ணேன். ஆனால் அந்த பேக் கழுத்துக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து பால் செயின் ஒட்டி இருந்தாங்க. நான் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ணேன். ஆனால் பார்க்குறதுக்கு ஈக்குவலாக தான் இருந்துச்சு. தென் அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா 4 mm பீடு வந்து ஸ்டிச் பண்ணேன், பெரிய பீடு. அதுலேயும் வந்து அவங்க ஸ்டோன்ஸ் எல்லாம் பேக் சைடு ஒட்ட தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க மீஷோவில் வந்து குறைஞ்ச ரேட்டுக்கு. நானும் நிறைய பேரோட ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பேன்.
நிறைய பேரை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஸ்டைல் ஒவ்வொருத்தரோடவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் காப்பி பண்ணி தான் நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதுலேயும் வந்து அவங்க ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே இருந்து வாங்கினோம், லோ பட்ஜெட்டில் வாங்கினோம் அப்படி இப்படின்னெல்லாம், ரெடிமேட் blouse வந்து கிடைக்கிது அப்படின்னெல்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க்கு ஃபினிஷிங்கே இருக்காது, நம்ம கையால் பண்ணுற அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. இந்த ஃபோட்டோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உங்க ஷேர் பண்ணியிருந்தேன்ல அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருந்துன்னு. தென் ஸ்டோன்ஸுமே அவங்க ஒழுங்காக ஒட்டலை. ஸோ அந்த மேரேஜ் பொண்ணுக்கு மேரேஜுக்காகது அந்த ஸ்டோன்ஸ் எதுவும் இலகாமல் இருந்தால் ஓகே தான். ஸோ என்ன இதில் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஒர்க் பண்ணுற காசு கொடுத்தானே வாங்குறாங்க, கொஞ்சமாவது கம் போட்டு ஒட்டலாம் இல்லை டெக்ஸ்டைல்ஸில். ஸோ யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் டெக்ஸ்டைல் பக்கம் ஏதாவது ஒர்க் பண்ணி இதே இந்த ஒர்க்கில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், சரியா? இதை வந்து கொஞ்சம் க்ளூ அதிகமாக போட்டு ஒட்டுங்க, நான் இப்படி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன்னு. சரி, இப்போது ஒவ்வொன்றுக்கும் இது மாதிரி நான் வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்து எடுத்திருந்தேன். செயின் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பீட்ஸ் ஒர்க்குக்கு நம்ம செயின் ஸ்டிச் போடுறதில் செயின் ஸ்டிச்சுக்கு உள்ளாடி பீடு போட்டு ஸ்டிச் பண்ணால் பீட்ஸ் ஒர்க், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நீட்டாக செயின் ஸ்டிச் போட்டு இந்த ரெண்டு லேயரில் செயின் ஸ்டிச் போட்டிருந்தேன். அதுக்குள்ளாடி இப்படி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நார்மலாக ஸ்டோன்ஸ், பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸ் தான் ஒட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டோன்ஸை வந்து ஒட்டி விட்டால் போதும். இதே ஒர்க்கை தான் பின்னாடியும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒட்டியிருந்தேன். அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஃபஸ்ட்டு எப்படிடா இதை முடிப்போன்னு தான் இருந்துச்சு. நான் கூகுளில் வேறு நிறைய ஒர்க்கெல்லாம் சர்ச் பண்ணேன் இதுக்கு ரிலேட்டடாக, பேக் நெக் எடுத்து வச்சு இதுக்கு ரிலேட்டடாக. ஃபைனலி தான் தோணுச்சு, சரி நம்ம எதுக்கு அதையே ஃபோட்டோ எடுத்து வரையக்கூடாது, நம்மக்கிட்ட வேறு பேப்பர் காப்பி ஆப் இருக்கே, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. ஸோ இப்போ ஃபுல்லாகவே ஆரி ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. நான் இந்த ப்ளவுஸை பார்த்திங்கன்னா ஒன் டேயில் முடிச்சிருந்தேன். ஸோ நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆரி ஒர்க்கு படிக்கிறதுக்கு இஷ்டம் இருந்தால் டேரெக்டாக வரதா இருந்தால் டேரெக்டாக வரலாம், இல்லை நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். இப்போ நீட்டாக ஒட்டியாச்சு. இது இப்போ நல்லா காயணும். பீசம் தோசம் க்ளூ போட்டு ஒட்டினா உடனே காஞ்சிரும். இது அப்படி கிடையாது. நான் வந்து 11 o'clock போல் இதை ஃபுல்லாக காய விட்டுட்டு மார்னிங் எழும்பி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இப்போது இதை நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியதான். பேக் கழுத்தை பார்த்தீங்களா, இதில் இருக்க அந்த மல்டி கலர் ஸ்டோன் வந்து இலகிட்டு என்கிட்ட இல்லை, இல்லைன்னா அதுவும் ஒரு லேயர் நான் ஒட்டி நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். இப்போது ஸ்லீவை நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஸ்லீவுக்கு சின்னதாக புட்டாஸ் கொடுக்கறதுக்காக லைனிங் கிளாத்தை தான் எடுத்து வச்சு நீட்டாக வரைஞ்சேன். இப்போ நம்ம இப்படி வரைகிறப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தென் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ளவுஸில் மார்க் பண்ணி எடுக்கலாம். அதுக்குமே நான் வந்து மார்க் பண்ணுறதுக்கும் இது மாதிரி சைடில் வந்து வரைஞ்சி விட்டேன். இப்போ வந்து நீட்டாக நமக்கு ஒர்க்கை மட்டும் கொடுத்தா போதும், புட்டாஸ் மட்டும் கொடுத்தா போதும்.
இப்போ ஃப்ரேமில் நான் மாட்டி எடுக்கிறேன். ஃப்ரேமில் மாட்டினதுக்கப்புறமா பால் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். 4 mm பீட்ஸ் தான் எடுத்திருந்தேன். அதான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக தெரியும். ஃப்ரேம் மாட்டுறப்போ நீட்டாக வந்து ஃபிட்டிங்காக மாட்டிக்கோங்க. ஆனால் இந்த ஸ்லீவ் வந்து எனக்கு என்னமோ தெரியலை, கிளாத்து வந்து லூஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்து என்ன ரீசனுன்னே தெரியலை. அப்புறமா இந்த புட்டாஸ் கொடுக்கறதுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட்டு போடுறதுக்காக த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு அதை ரவுண்டாக அந்த பால் பீடை சுற்றி விட்டிங்கன்னா அழகாக பீட்ஸ் வந்து லாக் ஆயிரும். எனக்கும் வீடியோ நான் பார்க்காம எடுத்துட்டேன். ஃபைனலி பார்க்குறப்போ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு, என்னென்னு தெரியலை. ஸோ ஓரளவுக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரவுண்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே எடுத்து அந்த பீடை சுற்றி கொடுக்கணும். கொடுத்துட்டு அடியில் நீங்கள் பிடிச்சிருப்பீங்களா த்ரெட்டாக, அதை பிடிச்சி இழுத்தா போதும், நீட்டாக நாட்டு விழுந்துடும். இந்த ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணினப்போ இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஒர்க்கு மோஸ்ட்லி மிஷினில் தான் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், நம்ம கையாலே நீட்டாக ஒர்க்கை முடிச்சிட்டோம். அப்புறமா ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. பேக் கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விரிஞ்சு ஒரு பானை நெக்கு போல் கிடக்குது பார்த்திங்களா, விரிஞ்சு. அது ஒரு நல்ல ஒல்லி ஒல்லி பொண்ணு, கல்யாண பொண்ணு. ஸோ அவங்களுக்கு இது பத்தாது, இந்த கழுத்து நல்லா விரிஞ்சிருக்கும், ஷோல்டர் கவிஞ்சு போயிடும். ஸோ என்ன பண்ணேன்னா, நான் இதை சுருக்கிறதுக்காக ஒரு 4 லைன் வந்து செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருந்தேன். செயின் ஸ்டிச் ஃபுல்லாக போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா பார்க்குறப்போ தெரியுது பார்த்தீங்களா, இன்னும் 1 இன்ச்சுக்கு கேப் கிடக்கு. ஸோ இதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டாக மடித்து போட்டு கிளாத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்கிறேன். ப்ளவுஸுக்கு கரெக்டாக ஷோல்டருக்கு 1/4 இன்ச்சு விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். எக்ஸஸாக ஒரு வேளை கிளாத்து நீங்கள் விட்டு கட் பண்ணிங்கன்னா எங்கேயாவது உங்களுக்கு பிடிச்சி இழுத்தாலும் பிரச்சனை இல்லை, அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் எப்போவுமே மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக கிளாத்து விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போது உள் பக்கமாக இது மாதிரி மடித்து மேல் சைடு ஒரு 1/4 இன்ச்சு எண்டில் வர வர குறைச்சி இப்படி வரணும். ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் இது மாதிரி முக்கோண ஷேப்பில் கட் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இனிமேல் நம்ம ஃபஸ்ட்டு சென்டருக்கு ஒரு ஸ்டிச்சு கொடுக்கலாம். கொடுத்துட்டு சைடு சுற்றி தைக்கலாம். சப்போஸ் நீங்கள் பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணுறப்ப இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணியிருப்பீங்க. கடைகளில் இப்போ தானே ஆரி ஒர்க்லேயே சில வந்திருக்கு. நேரம் என்னென்னா பேட்ச் ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்குன்னு வச்சுருப்பாங்க. ஆரி ஒர்க் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுப்பாங்க. ஒரு ஒயிட் கலர் சந்தன கலரில் ஒரு கிளாத்தில் இருக்கும், சாண்டில் கலரில் ஒரு கிளாத்தில் இருக்கும். இப்போது இது நான் சென்டருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் சைடு எடுத்துட்டு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இதுக்கு சிங்கிள் ஃபுட்டு மாற்றண்டி தேவையில்லை. நான் ஆல்ரெடியே வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன். அதில் ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அதை நான் லைட்டாக திருக்கி வச்சா சிங்கிள் ஃபுட் வந்துடும். நீட்டாக ஸ்டிச் பண்ணால் போதும்.
ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுக்கலாம். 2 தடவை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஒரு இடத்துல கொஞ்சம் நீங்கள் கட் கொடுத்தாலும் கொஞ்சம் இதானாலும் அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம். அதுக்காக தான் 2 ஸ்டிச் கொடுத்துக்கோங்க கழுத்துக்கு எப்போவுமே. இப்போ நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. சிசர் கட் கொடுத்துக்கோங்க, அங்கங்கே சிசர் கட் கொடுத்துக்கோங்க. ஸ்டிச்சில் கட் பண்ணிடாதீங்க. ஆரி ஒர்க்கை பொறுத்தளவில் ஸ்டிச்சில் கட் பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. நார்மலாக கூட நம்ம வேறு ஏதாவது கிளாத்தில் கூட ஏதாவது பண்ணால் மாற்றி ஏதாவது பண்ணலாம். இப்போது குட்டியாக சிசர் கட் கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இதை அப்படியே மறைச்சி நம்ம அமுக்கு தையல் கொடுக்கணும். இப்போது ஓகே தான், கழுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ 4 லைன் நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்தனால இதை அப்படியே நீட்டாக கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் பக்கமாக ஸ்டிச்சஸ் கொடுத்தா போதும், அழகாக வந்துருக்கும். இப்போ ஃப்ரண்ட் கழுத்து இனி பேக் கழுத்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் கழுத்து ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். ஸோ நீங்கள் ஆரி மெட்டீரியல் வாங்குறதுல தப்பாக சொல்லலை, வாங்கினா அதை ஸ்டிச் பண்ணதுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஃப்ரண்ட்டும் பேக்கும் கழுத்து நம்பவே முடியாது நான் தான் ஒர்க் பண்ணேன்னு. இல்லைன்னா நீங்களே பாருங்கள். இப்போ பேக் கழுத்து அழகாக இருக்குது. இது ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே நம்ப முடியாது. தென் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஹைலைட்டுக்காக நான் இனிமே ஹேங்கிங்ஸ் கொடுக்க போகிறேன். ஹேங்கிங் பீடு வைக்கிறப்போ தான் அந்த ஒர்க்கு வந்து நல்லா இருக்கும், ஃபினிஷிங் இருக்கும். இதுக்காக நார்மல் நீடில் நம்பர் 10 எடுத்திருக்கேன். தென் ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது நீடில் ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு 5 சுகர் பீட் எடுத்திருக்கேன், கொஞ்சம் லென்த்தாக வரதுக்காக 5 sugar bead, then hanging bead. இதில் வந்து ஹேங்கிங் பீடுலேயே அவங்க வந்து சுகர் பீடை வந்து கோர்த்து ஒரு சின்னதாக ஒரு நூல் மாதிரி ஒரு கம்பியில் கோர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன பண்ண வேண்டிய தேவை இல்லைன்னா நம்ம அடுத்த சுகர் பீடு கோக்க வேண்டாம், சரியா? டேப்லெட் பீடுன்னு தனியாக வைக்கிறாங்க. அந்த டேப்லெட் பீடுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அகெயின் ஒரு சுகர் பீடு கூட கொடுத்து அதை விட்டுட்டு கோக்கணும். இதில் அப்படி கிடையாது. 5 சுகர் பீடு எடுத்தீங்களா, அடுத்து ஒரு ஹேங்கிங் பீடு எடுத்தீங்களா, அதுலேயே ஹேங்கிங் இருக்குது, அதில் அந்த ரவுண்டில் கொடுத்து நம்ம அழகாக அப்படியே ஸ்டிச் பண்ணால் மட்டும் போதும். இந்த ஒர்க்கோட ஹைலைட்டே இந்த ஹேங்கிங்ஸ் தான். நானும் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஒர்க் பண்ணுற டைமு 1/4 இன்ச்சுக்கு குறையாமல் நீங்கள் இந்த ஹேங்கிங்ஸ் கொடுத்து பழகுங்க. அரை இன்ச்சு கூட பின்னும் பரவாயில்ல, 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சுக்கெல்லாம் கேப் விட்டு இந்த ஹேங்கிங்ஸ் கொடுக்காதுங்க தயவு செய்து. அது நல்லாவே இருக்காது, நீங்கள் ஒர்க் பண்ணுறதையும் கெடுத்து விட்டுரும். ஸோ ஹேங்கிங்ஸ் கொடுக்குறப்போ நெருக்கமாக கொடுங்க, இல்லைன்னா கொடுக்கவே வேண்டாம். அப்படியும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா மீட்ரு 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். கடைகள்லையே இருக்குது ஹேங்கிங்ஸ்ன்னு சொல்லிட்டு லேஸ் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். கை நூல் போடுங்க, கைத்தையல் போடுங்க, அழகாக இருக்கும் அதுவும் கூட. ஸோ இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக இது மாதிரி பண்ணுங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு கிராண்ட் லுக்கை கொடுக்கும். ஹைலைட்டே இதுதான். ஸோ ஃபைனலி இந்த ஒர்க்கு நான் முடிச்சிருந்தேன்.
ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ப்ரைடுக்கு ஒர்க் பண்ண மாதிரி நான் கரெக்டாக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா எங்கே நீங்கள் படிச்சீங்க ஆரி ஒர்க் அப்படின்னு கேட்குறப்போ என்னோடய நேம் சொன்னீங்கன்னா அந்த பேருக்கு ஒரு விலை இருக்கணும் இல்லை, அதுக்கு தான். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்.